சார் பூட்ட வேண்டாம் சார், பூட்ட வேண்டாம். டெய்லர் மாத்தணும், ஒரே நிமிஷம், பூட்ட வேண்டாம். அடுத்து அதை தொடர்ந்து ஐயா துணை எள்ளுவிளை. சார் எங்க இருக்கீங்க? ஐயா விலை, ஐயா ஐயா துணை எள்ளுவிளை எங்கீங்க? சார் பூட்ட வேண்டாம் தம்பி, பூட்ட வேண்டாம்.
என்ன இருங்க என்ன
நான் சொல்லும் போது பூட்டுங்க சார். ஐயா துணை எள்ளுவிளை எங்கீங்க சார்? பூட்டுங்க, கொண்டு வாங்க சார். அடுத்தது சார், அடுத்தது முடிஞ்சது. சார். எண்ணி 10 நிமிஷம் முடிச்சு போடுவாரே சார். சார் எண்ணி 10 நிமிஷம் முடிச்சு போடுவார், சீக்கிரம் வாங்க சார். அடுத்த வண்டி சார் எங்க? ஐயா துணை காணா எள்ளுவிளை கலிகை கலிகை சங்கரே சார் வாங்க, பூட்டுங்க, நீ கொண்டு வந்துருங்க
அது பேசாதீங்க அண்ணே, கொஞ்சம் ஒரு நிமிஷம்.
தள்ளி உங்க மாடு மேல சாடிடும். கொஞ்சம் தள்ளி.
சார்.
யாருங்க யாருங்க
யாருங்க
சார்? ஏறுங்க சார். ரெடி
ரெடி, விடலாம் விடலாம், விடுங்க விடுங்க, விடு விடு விடு.
ஓடாதீங்க.
ஓடுகளத்தில் வந்து கொண்டுள்ள வண்டி எண் சார். சார் ஹலோ சார், எல்லாரும் நம்ம ஆளுக்குதான் சார். எங்க போனாலும் நம்ம தான் கலந்துக்கு போறோம், எல்லாரும் நம்ம தான். விடுங்க, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் சார். பார்வையாளர் அதுக்கு தான் பாக்ஸ் நிக்க கூடாதுங்கிறோம் சார். ஓடி வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 1 நிமிடம் 39 வினாடி 91. அதை தொடர்ந்து கலிகை சங்கர், கலிகை சங்கர் வாங்க சார். கலிகை சங்கர் எங்க சார்? சார் எங்க போனாலும் நம்ம ஆளுதான், நண்பர்கள் தான் சார். கலிகை சங்கர் கேட்டே இருக்கிறீங்க, கலிகை சங்கர் ஓட்டோன்னு. அதை தொடர்ந்து அன்னலட்சுமி மிலனா
ரெடி ரெடி.
பைக் ரெடியா இருக்கு. ஒதுக்கி தூரம் தள்ளுங்க.
சார். விடுங்க விடுங்க.
அடே, போட்டா அம்மா.
ஓடுகளத்தில் வந்து கொண்டுள்ள வண்டி சார் அன்னலட்சுமி சார் வண்டி ரெடியா கொண்டு வாங்க. அங்கேயெல்லாம் கை தூக்காதீங்க, கொண்டு வாங்க, பக்கத்துல கொண்டு வாங்க, பக்கத்துல கொண்டு வாங்க. சார் மிலனா பண்டாரத்தோப்பு கொண்டு வாங்க. அடுத்தது அட்வொகேட் நல்ல பெருமாள் கொண்டு வாங்க. நல்ல பெருமாள் அட்வொகேட் ரெடி பண்ணிக்கோங்க. காலை கொண்டு வாங்க, வண்டி கொண்டு வாங்க.
தம்பி நீ தூரம் போ. டேய், நீ தூரம் போ. உனக்கு தெரியுமா நான் காலை பத்தி தெரியுமா?
சரிதான்.
சார் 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 சார், இவங்களுக்கு என்ன வேணுமாமாங்க சார்? கம்புக்கு பின்னாடி போங்க.
வீடியோ எடுக்கிறேன்.
சார் என்ன வேணுமாமா?
வண்டி வருது, வண்டி. அவ்வளோதானா?
ராஜே, இந்த வண்டிக்கு நீ கருப்பு.
இது நம்மளோட நல்லா இருக்குமோ? இல்லை, நான் எடுக்கிறத விட அதான் நல்லா இருக்கும் நினைக்கிறேன்.
சார் அடுத்து சார் ரெடி விடலாம் ரெடி மாறிக்க.
போடுறா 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 சீட்டை போடுறா.
மண்டை உடைக்கிறதுக்கு அழைக்குது.
மிலனா பண்டாரத்தோப்பு. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் 1 நிமிடம்.
ஆ, எழுதியாச்சு எழுதியாச்சு.
சார், ரகலை பண்ற காளைய நல்ல அமைதியான காளை கூட புனைச்சு கொண்டு வந்து பூட்டணும். எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு குரூப் மாத்திரம் அதை செய்யவே மாட்டேங்கிறீங்க.
மைக் ஆஃப் பண்ணிருக்கேன்.
சொல்லிட்டே இருக்கிறோம்.
என்ன சிம்மு போட்டுக்கிறோம் அந்த நம்பர் சொல்லுங்க. வேண்டாம்.
இன்னும் நாலு, இது போக நாலு.
அண்ணா அண்ணா
அப்புறம் பார்க்கலாம்.
சார், மூணே வண்டி முடிச்சிருங்க சார். சார், மூணே வண்டி முடிச்சிருங்க சார்.
தள்ளிடுங்க தள்ளிடுங்க தள்ளிடுங்க.